வர
அக்கா, தங்க வணக்கம் அக்கா.
தங்கா, நீ வாழி வாழி தங்கையே, இந்த வையகத்தில் நீ வாழிய. இந்த ஆதி உலகம் தன்னே, இந்த ஆதி
ஓகேவா?
ஓகேண்ணா.
உலகம் தன்னே,
ஃபோட்டோ மட்டும் ஏன்னா அம்மா தெரியுது, சின்னதாக வச்சுருந்தேன்.
ஆ
அதிக
இதுவா?
ஆ
சம்பத்துடனே. தங்கா, பாதத்தை பணிந்து சுக சாமத்தோடு வாழ வேண்டும்.
அக்கா, ஆகட்டும் அக்கா.
இதுவோ தெய்வீக சபை.
இப்போ
ஆ
ஆமா
இச்சபைக்கு முன்பதாக நாம் வந்திருக்கோம். இன்னார் இனியார் என்று விளக்கம்
ஓகேவா?
சரி. ஆ
சொன்னால்தான்
தெரியும்.
போதும்.
பெருமைதான்.
இந்த பாட்டு போன வருஷம் வந்துச்சுண்ணா. இதில் ஒரு குள்ளமாக ஒரு ஆள் இருக்கும், பொம்பளை வேஷம் கட்டுற ஆள். அவன் தான் குறவஞ்சி கட்டிக்கின்னு வந்தான்.
கண்ணபிரான் கம்பெனி நம்ம ஊருக்கு வரல இது வரைக்கும்.
கம்பெனி சேஞ்ச் ஆகிக்குது. ஆனால் ஆள் அவர் இப்போ வந்தார் பாரு,
ஆ ஆளு மாறி மாறி வருவாங்க.
அந்த ஆள் பொம்பளை வேஷம் கட்டுற ஆள், கிருஷ்ணர் வேஷம் கட்டுற ஆள்.
பெருமைதான்.
ஆ
பைக் மண்டியாக இருப்பார், பைக் மண்டியாக இருப்பார்.
ஆ ஆமாம்.
அவன் அவன் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இவங்கிறானே பெருமாள்,
ஆ
அந்த கம்பெனி தான் போயிருக்கிறான். இந்த கம்பெனிக்கு அவன் வாதியார் இப்போ.
இதோ வந்தார் பாரு. இப்போ அங்கேருந்து பேசிக்கின்னு வந்தார்.
அறிவு
ஆமாம், வேலு
அவர் பேர் என்ன?
வடமதுராபுரியை ஆண்டு வரக்கூடிய
குப்பனா என்ன அவர்?
வேலு வேலு
வேலா?
பலராமர் சக்கரவர்த்திக்கும்
பலராம சக்கரவர்த்திக்கும்
கூப்பான் தௌசண்ட் மணி அவன் கிட்ட
என்னுடைய தாயாகிய ரோகிணி அம்மைக்கும் ஒரே மகளாக பிறந்து இந்த அவனி 55 தேசத்திற்கும் மேன்மையை பொருந்திய நாடு அஸ்தினாபுரி பட்டணம்.
சரி. அர்த்தனாபுரி பட்டணம்.
இந்த பட்டணத்தை ஜகத்தோடு பரிபாலித்து வரக்கூடியவர் என்னுடைய கணவர் துரை துரியோதன மகாராஜா.
சரி.
அன்னவருக்கு மனைவியாய் விளங்கக்கூடிய மனைவிடா
மணியா? மணியா?
என்னுடைய அபிதானம் பானுமதி.
என்னது பானவேலியா?
பானுமதிடா,
இந்த கம்பெனி வாதியார் முண்டங்கிறான். அவன் பின்னாடி இருக்கிறாரு அவரு சம்பத்.
பானுமதி. ஐடி கொஞ்சம் நிறுத்தி சொல்ல
யாரு?
முண்டன் இல்லை, தாளம் போடுங்கிறாங்க
மாட்டேங்குதுப்பா.
ஆ
பின்னாடி. இந்த கம்பெனி வாத்தியார் இறந்துட்டாரு.
ஆஹா.
காசிநாதன்
பானுமதி
ஆ
ஆ சரி, பானுமதி.
அல்லது பெருந்திருவாள்.
18 துரியோதனா அம்மா சூப்பராக
என்ன
பெருந்திருவாள், பெருந்திருத்தி சாப்பிடறது இல்ல,
இது என்ன போட்டு
என்ன
பெருந்திருவா பேரா?
கேமரா லைவா?
பெருந்திருவாள். ஆமாண்டா. அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி வருகிறேன்?
இது யாரு? எனக்கு இதுதான் நாடகம். அதான்
போயிட்டு வா.
விட மாட்டானுங்களே.
வா.
காவலா
அம்மா என்ன நல்லா மெரிக்கிறீங்கம்மா?
என்னத்துல மெரிக்கிறாங்க?
மாவு கிளம்புது, மாவு கிளம்புது.
இத்தா சபை வந்தானே, கை வைக்காதடா,
முறிக்க சட்டி எடுத்து விடுமா தப்பு.
அத வாயால சொல்ற
என்ன எங்க முறுக்கி சொல்ற நீ தான் எடுத்து நாளைக்கு. ஆ
நகை நல்ல சரி பண்ணு சொல்ற. அதுக்கு
அப்படி சொல்லிட்டா சரி சொல்லும்மா.
இத்தா சபை வந்தானே, வந்த விளக்கம் யாரும் தெரிகிறதா?
ஆ விளக்கம் சொன்னா தானம்மா.
அவனே 55 நாட்டுக்கும் மேன்மை பொழி நாடு எந்த நாடு தெரியுமா உனக்கு?
என்ன நாடு
அஸ்தினாபுரி பட்டணம்டா.
ஐயா?
ஏன்டா ஐயரா என்னது
ஏமா குடிக்கிறவங்க தெரியுமா? டக்குன்னு குடிச்சு வந்துடுறது. நீ சொல்லுமா,
என்ன குடிக்கிறா?
என்ன குடிக்க தெரியல? டீ தான் குடிக்கிறேன்.
அது ஏன் அப்படி குடி நாக்கா நக்கிற?
ஏமா நான் மெதுவாக குடிச்சா நேரம் ஆகுதுமா, நான் ஊற்றி குடி நக்குவேம்மா.
நான் இதெல்லாம் நக்குவா?
நான் நக்கிக்கிறியா?
ஏடா ஏப்பா டிகாசன் கொஞ்சம் அதிகமா இருக்குதா? சக்கரை மிச்சமா இருக்குதா?
சக்கரை அதிகமாக இருக்குதியா? ஏமா சக்கரை பால் கூட.
அட காரி முஞ்ச கங்காளி, வீட்டுல உங்க ஆயா இருப்பா, அவ்வளோ பால்
ஏய் ஏங்க எங்க ஆயா இஷ்டத்துக்கு பார்த்த வர மாட்டேங்குதுமா.
இல்ல வீட்டுல போய் கேள்ற.
இல்லை என் வீட்டுக்கு தானே ஆப்ரேஷன் பண்ணிட்டோமா.
வா வா, அரண்மனையில தான் போய் பால் கேட்கறான். உங்ககிட்ட இருக்கிற பாலை கேட்கறான் பைத்தியக்காரன்.
அப்படி தெளிவா கேட்டா தானே.
ஏம்பா வர சின்ன பொண்ணு வருமானம்னு கேட்டேன்.
ஏய்
என்ன பொண்ணா இருக்குது?
சரி அம்மா நீ சொல்லியம்மா, நீ கூட ஆ
அஸ்தினாபுரி பட்டணத்தை நீதியோட நெறியோட ஆட்சி வாங்கக்கூடிய துரியோதன மகாராஜா இருக்காரு இல்லையா?
ஆ
ஏண்டா என்னடா கை அப்படி ஓதது?
ஏம்மா
நீ எத்தா?
ஆ நான் யாரு?
துரியோதன மகாராஜா இருக்காரு இல்லையா?
துரியோதன மகாராஜாவுக்கு
தோளுக்கும் மார்புக்கும் தறி விட்ட தம்பி இருக்காரு இல்லையா?
ஐயோ. ஆ புலி புலி புலி.
துச்சாதன புலி புலிடா. அவர் தேவியான அதான் திருவருணை
ஆ எங்களுக்கு திருவள்ளையா?
பொம்னேட்டி போடை உருவுனாரா?
அது திருப்பி ஒரு பழுக்குது.
அதான் பொம்னேட்டி போடை உருவுனாரா?
திரி ஓட்டத்தில்லடா,
உங்க பொண்டாட்டி ஆட்டுக்கிறா. டேய்
ஆ திருவண்ணை.
திருவருணடா. அப்படி தெளிவா சொல்லு.
ஓ
சரி அம்மா, சொல்லு அம்மா.
இன்னும் எப்படி வரும் தெரியுமா?
நீ
டேய், என் கணவரா கூட பிறந்தவர் எத்தனை தம்பிகள் தெரியுமா?
நீ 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 உங்களுக்கு
ஒன்றா 10,
புரியல.
உனக்கு டீ.
50, 60.
கிட்ட வா பேசலாம்.
ஏய், என் கணவராக கூட பிறந்தவர்கள் ஆடவர்கள் 100 பேர்கள், தங்கை ஒன்று, 101 பேர்கள்.
100. 101.
நாங்கள் ஓரகத்திமார்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா?
எத்தனை பேர்?
நாங்கள் 100 பேர்.
தேவி மார்கள்
நேசமுடனே வாரோம் பல்லக்கிலேறி நேசமுடனே. அறிவு,
ஏமா
நாங்கள் ஓரகத்திமார்கள் எத்தனை பேர்கள் தெரியுமாடா?
எத்தனை பேருமா? எத்தனை மாறு?
எனக்கு
எத்தனை பேர்கள்ரா?
பேர்கள்ரா, எனக்கு கீழே 99 பேர்கள்.
காலையில முடிக்கிறது. ஆனா மாமா மோட்டக்காரனா அது எங்க எங்க போய் முடிக்கிச்சு போய் ஏழு.
இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
உஷாரு மயமா, அவன் கை கூட எடுத்து விடுவான். உஷாரு.
அவன் அந்த இடம்
மோசமான
உஷாரு, நகை வைக்கிற வேலைக்கு.
ஏன் வாங்குறீங்க?
நீ வாங்கி வாங்கி கொடுத்துட்டா கூட மகாராஜா விட மாட்டாரு.
அறிவு,
ஒரு கோடிக்கு மேல போட்டு அனுப்பிக்கிறேன்.
நாங்களும் 100 பேர்கள் ஓரகத்திமார்கள்ரா.
ஓ 100 பேரு.
ஒருத்தர் 2 பேர் இல்ல, நாங்க 100 பேர்கள்.
ஆமா, எல்லாரும் தான் பேசுறீங்க. 100 பேர்கள்.
அப்படி நாங்கள் 100 பேர்களும் ஓரகத்திமாருடனே அறிவு, நாங்கள் 100 பேர்களும் ஓரகத்திமார்கள்
ஆ ஆமா, ஓரகத்திமார்கள் 100 பேர்களும்.
ஒருமிக்க சேர்ந்து இந்த வீதி வழியாக வந்தால்
வந்தா
ஆ
எங்களை பார்த்தா எவ்வாறா இருக்கும்?
எப்படிடா இருக்கும்?
ஏமா நீ 100 பேர் கும்பலா பண்ணீங்கன்னு வச்சுக்க, உங்களை கூட என்ன தெரியுமா?
வந்தா என்ன
எல்லாமே சாவு போறாங்க பத்தியா மகாராணி மனாங்க
வாய கைவிடா ஃபர்ஸ்ட். ஏன்டா நாங்க கும்பலா கூட்டமா வந்தா சாவ போறோம்னு நினைப்பாங்களா? ஏன் ஒரு சுபகாரியத்துக்கு போறோம்னு நினைக்க மாட்டாங்களா? ஏன்டா
சுபகாரினா ஜோடியா போவோமா?
ஆம்பளை முன்னாடி போவாங்க.
பொம்பளைங்க 100 பேர் போனா என்ன நினைப்பாங்க? சாவு தான் போறாங்க. சாவு காலி காரணமாத்து போறாங்க தான் நினைப்பாங்க.
ஆம்பளைங்க போனா
ஆம்பளைங்க போனா கருத்தாளி போறாங்க.
பஞ்சாயத்து ஆம்பளைலாம் வெள்ளையும் ஜதமா மாதிரி போறாங்கன்னா என்ன? அந்த இடத்துல வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பஞ்சாயத்து.
ஏமாத்தி வந்துட்டுங்களா?
அது 12 மணிக்கு மேல பஞ்சாயத்து முடிச்சுட்டு அங்க போறதுடா.
எங்க அரண்மனை ஒருத்தன் இருக்கான்டா, 11:30 எஞ்சிப்பான்.
சரி அம்மா, அப்புறம்
அப்படி நாங்கள் ஒருமிக்க சேர்ந்து இந்த வீதி வழியாக வந்தாலும் நாங்கள் வரும்போது இந்த வீதியின் வழியாக ஒருவருமே கிடையாது.
ஆமா ஆமா, இன்னைக்கு தான் ஏம்மா, இன்னைக்கு நிறைய ஏறி வீசி கூட்டம்.
இப்போது என்னடா கூட்டம் கூட்டமாக இருக்கிறாங்க, கும்பல் கும்பலாக இருக்கிறாங்க.
நாளைக்கு பேர் வராது.
யாரோ ஒருவர் தனித்திருக்கிறார்.
ஆமா,
அன்னவரிடம் இத்தனை பேர்கள் குவிந்திருக்கிறார்களே.
ஏன் மழை ஒருத்து வந்துச்சு?
என்ன சொல்ற?
துரத்தியா?
இல்ல, நான் பாட்டு வரேன்.
அது யாருன்னு போய் பார்த்துட்டு வா, பிறகு பார்க்கலாம்.
ஆ ஏய்
ஓ அண்ணோ, சாமியோ, ஓ மகாராணி இருக்கா?
ஆண்டா மிச்சிங்கிறாங்க, மூடிட்டு வா. இருக்கிறாங்க
ஓ மகாராணி
அரண்மனை கேது.
இருக்காளா?
ஆ ஆ
நீ சென்று ஒரு பர்பன் வந்துக்குதுன்னு சொல்லு சாமி.
சும்மா உடி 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 உடி.
போனேடா.
அம்மா, இந்த இன்னும் பாட்டு வரேன்னு சொன்னியா?
தெரியுதா? போய் பார்த்துட்டு வந்தியாடா?
போனோமா?
போன
போய் பார்த்தா என்னம்மா இந்த பொழுப்பு
பல்பு
பல்புடா
பல்புடா.
இந்த இந்த வெளிச்சத்துடைய இன்னும் சூரிய பிரகாசமா
அழகா, அவ்வளவு அழகா வந்தா
அழகா இருக்குதுமா. இந்த லைட்டு இந்த பல்ப் போச்சு போட்டா,
அழகா இல்லடா, அழகா.
அந்த அந்த பல்ப் போச்சு போட்டா
பல்பு உடைத்து விட்டால் அழுத்தின அப்புறம் இருண்டு போயிடும்டா.
ஏமா இந்த வெளிச்சமா தேவைமா, அது வெளிச்சமா போதுமா?
அப்படி என்றால் அந்த குரமாது ஏதோ நீ இதை உடைக்க போறியா? நீ உடச்சிட்டு வேணிய
உடங்கி போறமா?
ஏண்டா
வந்த பையா.
எட்ட உடங்கிட்டா
டேய், மேல இருக்குது பல்பு.
எட்டலமா அப்படி நிற்கிறமா? ஒரு குறமா வந்துக்குமா சமூகமாட்டா?
அந்த குரமாதை அழைச்சின்னு வாடா.
ஆமாமா. அம்மா, அதோ மகாராணி.
ஏ தாயி குரமாதே, நீ தான் மக்குராணியா? நீ தான் செக்குராணியா?
ஏய், என்ன சொல்றீ?
ஏ சின்ன ராணி தாயி சொல்லு அம்மே.
குரமாதே, மன்மதன் ரதிக்கு மேலா மேலாய் வலத்தில் வாய் துறந்தி கேளாய். உன்பதி தேசமெல்லாம் நீ ஊருடன் பேர்தான். நீ பட்டியாய் பசிகளாரி, பட்டியாய் பசிகளாரி பார்த்த வந்த பாகமெல்லாம் சமங்கழித்து நீயோ சிறப்புடன் முறை செய்வீரே. புறமாதே,
சொல்தாயோ, நான் எந்த ஊர், எந்த நாடு?
நீ எந்த ஊரு, எந்த நாடு, எங்கிருந்து இங்கு வந்த?
ஆ
அப்படி நான் உன்னை கண்டதிலிருந்து ஊரு தேசம் எந்தனுக்கு உரைக்கும் மாதே, எந்தனுக்கு உரைக்கும் மாதே, உரைக்கும் மாதே, அது உச்சியில் காவலி.
ஆ
புறமாதே,
ஓ தாயே,
உன்னை கண்டதிலிருந்து என் தலைக்கு உயர கவலியானது சொல்கிறது.
ஆமா தாயி, ஆமா தாயி,
அதனுடைய பலாபலன் என்னடி?
ஆமா தாயா.
ஆமா தாய். ஏண்டா என்னடா இப்ப பேசுற? ஒண்ணுமே புரியல வந்ததுல இருந்து.
ஏ தாயா,
ஒடியாரா என்ன பேசுறப்பா?
என்னடி சொன்ன சொல்லுடி இப்போ.
தலைக்கு உயர கபடி சொல்லுதே.
ஏ தலை கோயடா கவாலியாதே கொண்டாடி அம்மே, ஏழு மணி தாயே, அழகாத செல்வங்களா. தாயே,
புறமாதே
தலைக்கு உயர கவலையானது சொன்னா அதன் பலாபலத்தின்படி தளராத செல்வம் வந்து குமியுமடி.
சொன்னார். புறமாதே மலப்புறத்தில் வீற்றிருக்கும் மார்புக்கு நேரா, மார்புக்கு நேரா. புறமாதே,
சொல்லு தாயே.
நான் மனையில் வீற்றிருக்கும் போது என்னுடைய மார்புக்கு நேரா கபடி சொல்லுதே.
அப்படியா?
அம்மா அங்க எங்க கவுரு உழுகுதா?
அப்படியா?
மார்புக்கு நேராடா மேல. ஆமா,
நாங்க துபாய் அது மாதிரி இருந்ததா? அப்ப கௌரி சொன்னது
அது அம்மா தான் இப்ப பின்னுங்க.
படுத்திருக்கு பார்த்து அங்க நேரா சொல்லு.
அதனுடைய பலாபலன் என்ன?
எப்படி இருக்கும்?
என் மார்புக்கு நேராக வாடி அடி அம்மே. ஏழு மடி தாயே. வந்து சேரும் அம்மே. தாயி மார்புக்கு நேராக கவனி உரைச்சா
புறமாதே
கவுளி உடைத்தால்
உரைச்சா
மலை போல செல்லும் வந்து குமியும் அடியோ.
அக்கா இன்னும் செல்வம் குமியும் போல இருக்க.
தங்கா இருக்கிற செல்வத்தையே எங்க வைக்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு.
ஐயோயா ஏம்மா
உன் மகாராணி பெரிய பானக்காட்சி.
உலகமே இதுல ஒருத்தருக்கு ஒரு பொருள் கொடுக்க மாட்டேன்றாங்க. எங்களை பார்த்து கேக்குறீங்க.
தாயி சொல்லு அம்மே, சொல்லு தாயி.
புறமாதே பெண்களுக்கு வலது பக்கம்
ஓ தாயி,
பெண்களுக்கு வலது பக்கமானது தோல் துடித்தால்,
அதனுடைய பராபரன் எப்படி இருக்கும்?
பெண்களுக்கு
வலது பக்கமானது தோல் துடித்தால் அதனுடைய பலாபலன் என்ன?
ஏன் இவ எப்படி மாட்டாரா?
பேச மாட்டான்னு சொல்லுங்க.
ஏன் பேச மாட்டீங்க?
பேசுவா.
தலை இறக்க வாழ ஆடக்கூடாது இல்லையா?
எல்லாமே நிறுத்தானா மெசுக்கிறதுலாம் உட்கார்றான். இன்னும் கொஞ்ச நாள் தான் ஆரம்பம்.
குடிக்கிறது கொஞ்சம் இப்பதான், குடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா.
அப்படியா தாயி?
புறமாதே
என்ன சொன்ன இப்போ? என்னடி என்னடி சொன்ன?
பெண்களுக்கு வலது பக்கமானது தோல் துடித்தால் அதனுடைய பலாபலன் என்னன்னு கேக்குறேன்.
அடி பெண்களுக்கும் வலது பக்கம் துடித்தால் அடி அம்மே. ஏழு மடி தாயே. ஓ துணித்தாயே,
ஏண்டா காவலா என்னடா சொல்றாவ?
ஓ ஓ
சின்ன தாய் அது வரான் பாருமா.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
நீ தான் பணியில் வேலை செய்யற, கொஞ்சம் பயங்கரத்தெல்லாம் கத்துக்கொடு. ஆமா ஆமா, நம்ம கிட்ட வந்தா சாமி நல்ல பேர் வாங்கணும். நீ கத்துக்கொடு மகாராணி.
எந்த கத்து கொடுத்து சொல்ற?
என்னடா சொன்னா?
ஏ சின்ன தாயி,
கொஞ்சம் தெளிவா சொல்லியே.
பெண்களுக்கு
வலது பக்கமானது துடித்தால்
இது என்ன வடமதுராபுரி?
ஆமா,
இந்த வடமதுராபுரி ஆண்டு வரக்கூடிய பலராம சக்கரவர்த்தி அருளாலே வெள்ளபாக்கியம் உண்டாகும்.
பிள்ளை பாக்கியமா?
அம்மா உள்ள பாருங்கம்மா.
ஏய், எனக்கு ஒரே பிள்ளை இருக்கிறான்டா.
அது வீடு போறோம்.
ஒரே மகன்.
எனக்கு இருக்காண்டா ஒரு பிள்ளை ஒரு பொண்ணு.
ஏய், இருக்கிறதே ஒரே மகன் நக்கன குமார் இருக்கிறான்.
டேய்.
டேய் டேய்,
ஏய் சாமி,
இலக்கணம் கை மேல வைக்காத.
அவங்க ராத்திரி கல்யாணம் பண்ணாங்க பாத்தியா? சூப்பரா பண்ணாங்க பாரு கல்யாணம்.
இலக்கண குமாரன்.
இலக்கண குமாரனா?
ஆமாண்டா.
தாயே அந்த பலாபலன் அப்படி.
புறமாதே.
அப்படி என்றால் ஆண்களுக்கு வலது வைத்தார்.
சொல்லுடி.
ஓட்டாயோடி.